Hi friends, welcome to Gomu's Lifestyle. இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், விளக்கு மேலே தூவி விட்டாலே போதுங்க, விளக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். இதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் தேய்க்கணும் தேவையே இல்லை. இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபஸ்ட்டு டிப் என்னென்னா, mobile வந்து நம்ம எல்லாருமே வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த மொபைலை யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளோட கை ரேகை, ஆயில் இதெல்லாம் பட்டு mobile வந்து அப்படியே அழுக்கு படிஞ்சு போய் இருக்கும். அப்படியே நம்மளோட கை ரேகைலாம் பார்த்திங்கன்னா அதில் படிஞ்சு போய் இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேர் கிச்சனில் வச்சு பாட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. சமைச்சிக்கிட்டே இருக்கும்போது ஃபோன்லாம் வந்ததுன்னா அப்படியே எடுப்போம். நம்ம கையில் இருக்க அந்த சாப்பாடு கூட அதில் ஒட்டி ரொம்ப அழுக்கு படிஞ்சு போய் இருக்கும். இதை துடைக்கிறதுக்காக நம்ம துணி வச்சு லைட்டாக தொடச்சி விடுவோம். ஆனாலுமே அதில் இருக்க அழுக்குகள் அப்படியே தான் இருக்கும், போகாது. இதை எப்படி நல்லா சிம்பிளாக நல்லா பளிச்சுன்னு புது mobile மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது முகத்துக்கு போடுற பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். இதை மொபைலில் கொஞ்சமாக தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு ஒரு சுத்தமான துணி, அப்படி இல்லை அப்படின்னா டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தூவி விட்டுட்டு நீங்கள் தொடச்சி எடுத்தீங்க அப்படின்னா mobile நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் தெரியும். ஃபஸ்ட்டு இந்த mobile வந்து எப்படி இருந்தது, இப்போ க்ளீன் பண்ணினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பவுடரை தூவி துடைக்கும் போது mobile நல்லா புத்தம் புதுசு மாதிரியே இருக்கும். பின்னாடியும் வந்து இந்த மாதிரி வந்து பவுடரை லைட்டாக தூவிட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். கேமராவில் படாத மாதிரி பார்த்துக்கோங்க பவுட்ரு. பின்னாடியும் லைட்டாக இந்த மாதிரி தூவிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லைனா ஒரு துணி வச்சு தொடச்சிட்டிங்கன்னா mobile வந்து இப்போ தான் நம்ம புதுசாக வாங்கின மாதிரி நல்லா புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டீ காஃபி குடிக்கிறதுக்காக பிளேட்டோட சேர்த்து வந்து கப்பு வச்சுருப்போம். இது நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு நம்ம வந்து வச்சுருப்போம். குடிச்சு முடிச்சுட்டு நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணி நம்ம வந்து செல்ஃபில் கவுத்தும் போது நமக்கு வந்து இடத்த வந்து ரொம்ப அடைச்சிக்கிட்டு இருக்கும். இதை எப்படி ரொம்ப சிம்பிளாக ஒரே பிளேட்டில் அவ்வளோ கப்பை அடுக்கி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இனிமேல் வந்து செல்ஃபெல்லாம் இடத்த வந்து அடைக்கவே அடைக்காதுங்க. இப்போ பிளேட்டை ஃபுல்லாக ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிக்கலாம். இப்போ ஒரு கப்பை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொரு கப்பை எடுத்துட்டு அந்த கைப்பிடி இருக்கிறத அந்த வாய்ப்பகுதிக்குள்ள இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லா கப்பையும் நம்ம அடுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா பாருங்கள், ஒரே பிளேட்டில் நமக்கு நாலு கப்புமே வந்து அடுங்கிருச்சு. இது வந்து இடத்த வந்து அடைக்கவே அடைக்காது. இது கலண்டும் கீழவும் விழாது. பாருங்கள், நான் சுற்றி கூட உங்ககிட்ட காட்டுறேன். ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை தூக்கி அப்படியே நம்ம வந்து செல்ஃபில் வந்து வச்சிடலாம். நமக்கு தேவைப்படும் போது எடுத்து காஃபி டீ குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் இந்த மாதிரி கப்பு பிளேட்டெல்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இடத்த அடைக்காது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
காயெல்லாம் வாங்கிட்டு வரும்போது கருவேப்பிலை வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு வந்துடுவோம். அதேமாதிரி ஊருக்கெல்லாம் போனாலுமே நம்ம வந்து வீட்டில் அங்கெல்லாம் கருவேப்பிலை மரம் நின்றுச்சுதுன்னா அந்த கருவேப்பிலை இலையை வந்து நம்ம பறிச்சுட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வருவோம். இந்த மாதிரி நானுமே கடையில் வாங்கும்போது கொஞ்சம் அதிகமாகவே வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது குழம்பு வைக்கிறதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். கருவேப்பிலை இலை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த இலையை எப்படி நம்ம ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இப்படி வாங்கிட்டு வந்த மாதிரி வந்து மாதக்கணக்கில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை வந்து நல்லா வந்து கழுவி நிழலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியே இல்லாமல் இருக்கணும். நீங்கள் எந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த பாக்ஸை வந்து எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட எடுத்து போட்டுக்கலாம். இலையை இந்த மாதிரி காம்போட வந்து நான் வந்து கிள்ளி எடுத்துக்கிறேன். தனியாக கூட உருத்து கூட போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி காம்போட தான் அந்த கருவேப்பிலை இலையை வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். எல்லா இலையுமே இந்த மாதிரி உருவி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா மாத கணக்கானாலுமே கருவேப்பிலை இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நம்ம சமைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து தால்சம் பண்ணும்போது கருவேப்பிலை இலை போடும்போது அந்த குழம்பும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ எல்லா இலையுமே நான் வந்து இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னொரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மாத கணக்காலானும் இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெமன் வந்து கம்மியான விலையாக இருக்கும்போது நம்ம அதிகமாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். குறிப்பிட்ட நாட்களில் யூஸ் பண்ணலை அப்படின்னா லெமன் வந்து வாடி போகும். சில நேரம் வந்து அழுகி கூட போயிடும், நம்மளால் யூஸ் பண்ண முடியாமல் ஆயிரும். லெமன் வந்து மாத கணக்காக ஆனாலும் அழுகாமல் அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக நான் எடுத்துக்கிட்டது கிளீன் ரேப். இது எல்லா சூப்பர் மார்க்கெட் கடையிலையுமே கிடைக்கும். காயெல்லாம் வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த காயை வந்து கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா கடையில் அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதுதான் எடுத்திருக்கிறேன். ஒரு லெமனுக்கு ஏத்தாப்புல கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லெமனை வந்து அதில் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி பொதிஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா லெமன் வந்து எவ்வளோ நாள் ஆனாலுமே கெட்டே போகாது. இது வந்து பாக்ஸிலலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு தேவையே இல்லை. இப்படியே கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். லெமன் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு லெமனுக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கின மாதிரி இருக்கும், அழுகவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்காக விளக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு விளக்கும் விளக்குக்கு கீழே வைக்கிற அந்த தாம்பளத்தட்டும் எடுத்து வச்சுருக்கிறேன். விளக்கு பாருங்கள், ரொம்ப எண்ணெய் பிசு பிசுப்பாகவும் அழுக்காகவும் இருக்குது. இதை கையே வலிக்காமல் ஒரே ஒரு பொருளை தூவி விட்டாலே போதும், இந்த விளக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருங்க. எந்த பித்தளை பொருளாக இருந்தாலும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி விளக்குல இருக்க அந்த எண்ணெய், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு துணி வச்சு, அப்படி இல்லை அப்படின்னா டிஷ்ஷு வச்சு நல்லா வந்து இதை தொடச்சி எடுத்துக்கலாம். விளக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இதுக்காக நான் எடுத்துக்கிட்ட இந்த பொருள் தான். இது என்ன பொருள் அப்படிங்கிறத நான் வீடியோவில் லாஸ்ட்டில் நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த பவுடரை விளக்கு மேலே எல்லா பக்கமும் நல்லா வந்து தூவி விட்டுடலாம். தூவி விட்டுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். இது கூட வேறு எந்த ஒரு பொருளுமே சேர்க்கலைங்க. இந்த ஒரு பொருள் இருந்தாலே போதும், விளக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். பத்து நிமிஷம் ஆயிருச்சுது. இப்போ இந்த பவுடர் வச்சு அப்படியே கைட்டை வந்து இந்த மாதிரி லேசாக வந்து தேய்ச்சி விட்டால் போதும். ரொம்பலாம் அழுத்தி தேய்க்கணும்னு தேவையே இல்லை. ஸ்க்ரப்பர் கூட தேவையில்லை, நம்ம கைட்டை வச்சே தேய்க்கலாம். நான் லேசாக தேய்க்கும் போதே அந்த அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறதையும் தெரியும் உங்களுக்கு. அந்த கலர் மாறுறதும் நல்லாவே தெரியும். நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காண்டாம், லைட்டாக வந்து கையை வச்சு தேய்ச்சி விட்டாலே போதும். உங்களுக்கு கையை வச்சு தேய்க்க பிடிக்கலை அப்படின்னா ஒரு ஸ்க்ரப்பர் வேணால் எடுத்துக்கோங்க. நான் வந்து கைட்டை தான் தேய்ச்சி விட்றேன். இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதுங்க, விளக்கு நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி ஆயிரும். இந்த விளக்கையும் நான் தேய்ச்சிட்டு அந்த விளக்கு வைக்கிற அந்த தாம்பளத்தட்டையும் நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். தண்ணி எதுவுமே நம்ம வந்து தெளிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. இந்த ஒரே ஒரே பவுட்ரு தான் வச்சு நம்ம வந்து தேய்ச்சி எடுத்திருக்கோம். எவ்வளோ வந்து விளக்கு வந்து டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு தேய்க்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறது. இந்த தாம்பளத்தட்டும் பாருங்கள் நல்லா பளிச்சுன்னு ஆயிருச்சுது. இந்த அளவுக்கு வந்து அழுக்கெல்லாம் வந்திருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள் விளக்கு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் உங்களுக்கே வந்து வித்தியாசம் தெரியும். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக இதில் விம் லிக்விட் வச்சு மட்டும் நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். மற்ற எதுவுமே சேர்க்கலை. இந்த விம் லிக்விட் மட்டும்தான் வச்சு நம்ம வந்து தேய்க்க போகிறோம். அந்த பவுட்ரு லாஸ்ட்டில் இந்த விம் லிக்விட். இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் பாருங்கள் விளக்கு எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குதுன்னு. பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் எதுக்காக சேர்க்குறோன்னா விளக்குல இருக்கிற எண்ணெய் பிசு பிசுப்பை எடுக்கிறதுக்கு மட்டும்தான், நம்ம அழுத்தி தேய்க்கணும் தேவையில்லை. இப்போ இது என்ன பொருள் அப்படின்னா படிகார கல் தாங்க. இந்த படிகார கல் வந்து ரேட் வந்து ரொம்பவே கம்மிங்க தான். நூறு கிராம் வந்து பன்னெண்டு ரூபா தான். இதில் இருந்து ஒரு சின்ன துண்டு தான் எடுத்திருக்கிறேன். இதை ஒரு பேப்பரில் சேர்த்துட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது திஷ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அந்த படிகார கல் தான். இந்த மாதிரி வந்து ஒரு இடிக்கல் வச்சு நம்ம தட்டி எடுத்தோம்னா நல்லா பவுடராக வந்து ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பித்தளை விளக்கு எப்போல்லாம் தேய்க்கிறோமோ அப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கு மேலே இந்த படிகார கல் பவுடரை வந்து கொஞ்சமாக தூவி விட்டாலே போதும், விளக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். வேறு தண்ணி எதுவுமே சேர்க்கணும் தேவையில்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கான இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.